சாலை எங்கே போகிறது? நம்மை வழிநடத்தும் பீர்பாலின் கதை.
வழி எங்கேயும் போகாது, பயணம்தான் திசை காணும். நம் யோசனை நிமிஷத்தில் மாறினால் வாழ்க்கை முழுதும் மாறிவிடும்.
ஒரு அழகான காலையில் மெல்லிய வெயிலில் ஆக்ரா நகரம்
தங்கம் போல் மின்னியது. மாமன்னர் அக்பர் தனது மக்களின் வாழ்க்கை எப்படி செல்கிறது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். உடனே அக்பர் தனது அரண்மனையிலிருந்து மக்களை காண புறப்பட்டார்.
அக்பர் தனது குதிரை மேல் ஏறிக்கொண்டு மக்களை பார்க்க புறப்பட்டார். பின்னாடி இரண்டு காவலாளர்கள் அவருக்கு காவலாக வந்தனர். பசுமையான வயல்கள், மாட்டு வண்டி, நிழல் தரும் பெரிய மரம் என்று எல்லாவற்றையுமே அக்பர் பார்த்து கொண்டே சென்று கொண்டிருந்தார்.
அதே சாலையோரம் நமது பீர்பால் அமைதியாக ஒரு பெரிய மரத்தடியில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
மரத்தின் அடியில் அமர்ந்திருந்த பீர்பாலை கவனித்த அக்பர் குதிரையிலிருந்து இறங்கி புன்னகையுடன் பீர்பாலை நோக்கி, என்ன பீர்பால், வேலை இல்லாமல் சாலையில் உட்கார்ந்திருக்கிறாய்? இந்த சாலை எங்க போகுது என்று சிரித்தபடியே கேட்டார். அதற்கு பீர்பால் அமைதியாக, சாலை எங்குமே போகாது பிரபு, நாம் தான் போகிறோம். சாலை அப்படியேதான் இருக்கிறது, நம் மனதுதான் திசை மாறுகிறது என்று கூறினார்.
இதனை கேட்ட அக்பரின் முகத்தில் இருந்த புன்னகை மெல்ல
சிந்தனையாக மாறியது. ஆம், எல்லா திசைகளுக்கும் வழி இருப்பது போல் வாழ்க்கையிலும் பாதை இருக்கிறது. ஆனால் அறிவுள்ளவன் தான் அதை கண்டுபிடிக்கிறான் என்று. பீர்பாலை பார்த்த அக்பர், நீ ஒரு தத்துவ ஞானி பீர்பால். நீ மண்ணில் கால் வைத்திருந்தாலும் உன் மூளை வானளவு இருக்கிறது என்று புகழ்ந்தார்.
அதிலிருந்து அக்பர் பீர்பாலை தனது வழிகாட்டும் நண்பனாக பார்த்தார். அவர் சொற்கள் நையாண்டியாக இருந்தாலும் அதில் வாழ்க்கை உண்மை இருக்கிறது. அந்த சாலையிலிருந்து கடந்த அந்த சிறு உரையாடல் பெரிய நட்புக்கு துவக்கமாக ஆனது.
இதனைத்தான் திருக்குறளில் திருவள்ளுவர் அறிவினை ஆராய்ந்து அறிவுற்று அறிவினால் அன்றே பயன்கொள் ஒத்து என்று கூறியுள்ளார். அதாவது அறிவு என்பது ஆய்வு, அனுபவம், செயல்பாடு மூன்றும் சேர்ந்தது. அதை செயலாக்கும் நொடியே மனிதனுக்கு உயர்வை தரும். இந்த பீர்பால் கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற வீடியோகளுக்கு எங்க சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி.